மழை வெளுக்கப்போகுது, இந்த ஊருக்கு மட்டும் 3 நாட்களுக்கு போயிடாதீங்க என்று தமிழ்நாடு வெதர்மேன் அலர்ட் கொடுத்துள்ளார். தென்மேற்கு மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழகத்தில் மீண்டும் பருவமழை தொடங்கியுள்ளது. சென்னை மற்றும் டெல்டா மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழையின் அடுத்த ஆட்டம் தற்பொழுது தொடங்கியுள்ளது. அதன்படி கிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இந்திய பெருங்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வருகிறது. இது இலங்கை தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என வானிலை மையம் தெரிவித்திருந்தது. இதையடுத்து இன்று முதல் சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் மழையும் தொடங்கியுள்ளது. அது மட்டுமின்றி இதனிடையே தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் வெளியிட்டுள்ள பதிவில் சென்னை மட்டுமின்றி அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களில் காலையிலிருந்து மழை தொடங்கி மாலை இரவில் மழை தீவிரம் பெறும். சென்னையிலிருந்து மிக தொலைவில் தாழ்வு பகுதி உள்ளது என்றாலும் தாழ்வின் வடபுறம் கனமழை பெய்யும் பகுதிகளாக இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் சென்னையில் இன்றும் நாளையும் நல்ல மழை பெய்யும் என்றும் சென்னைக்கு அதீத மழை பெய்யாது, ஆனால் கனமழை பெய்யும். புதுச்சேரி, விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி அருகே உள்ள மற்ற பகுதிகளிலும் கனமழை பெய்யும் என்றும் தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி டெல்டா இன்றும் நாளையும் மிக கனமழை. டெல்டா சுற்றுவட்டார மாவட்டங்கள் நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை அனைத்து இடங்களிலும் இன்றும் நாளையும் மிக கனமழை பெய்யும். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கான ஹாட்ஸ்பாட்டில் டெல்டா பெல்ட் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அடுத்ததாக கொடைக்கானல் மற்றும் குன்னூர் பகுதிகளுக்கு அடுத்த 3 நாட்களுக்கு சுற்றுலா பயணிகள் செல்வதை தவிர்க்க வேண்டும். இந்த 2 இடங்களில் மழை அதிக அளவில் பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் கூறியுள்ளார். மேலும் இந்த காற்றழுத்தம் இந்த 2 இடங்கள் வழியாக கேரளாவின் அரபிக்கடலுக்கு செல்லும் என்றும் தெரிவித்துள்ளார். எனவே கொடைக்கானல், குன்னூர் மற்றும் டெல்டா பகுதிகள் கனமழைக்கு ஹாட்ஸ்பாட்டில் உள்ளதாகவும் சென்னைக்கு எப்போதும் நல்ல மழை பெய்யும் என தமிழ்நாடு வெதர்மேன் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.